Hi guys, welcome back to Mr Voice Over. இன்றைக்கி நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் 9 தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க டேரெக்டாக கதைக்குள்ளே போயிடலாம். போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயினோடைய ஆஃபீஸ்க்கு புதுசாக இன்சார்ஜ் வர்றதா சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதனால நம்ம ஹீரோயினும் சரி இவங்ககிட்டயாவது நம்ம நல்ல பேர் வாங்கணும், ஓனருடைய பொண்ணுன்னு வேற சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நின்னா அங்கே வந்தது ஓனருடைய பொண்ணு இல்லையா? ஸோ இவங்க தான் அதுவா, ஐயோ இவங்ககிட்ட ஆல்ரெடி நான் நிறைய பிரச்சனை பண்ணிட்டேனே அப்படின்னு சாக்காகி நிற்கிறதுக்குள்ளேயே அவங்க வந்து நம்ம ஹீரோயினை பிடிச்சிட்டு மேலே போயிருப்பாங்க. அதே டைமில் நம்ம ஹீரோவும் வந்து வசமாக மாட்டிருப்பான் இல்லையா? ஸோ ஹீரோவையும் மேலே கூப்பிடுறாங்க. ஸோ இப்போ ரூம்குள்ளே வச்சு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்த நினச்சிட்டிங்களா அப்படின்னு எதுவும் நம்ம ஹீரோயின் வந்து சாரி கேட்க ஆரம்பிச்சிடறா. என்னை மன்னிச்சிருங்க, வேணா ஒன்று பண்ணட்டுமா, என்னுடைய முடியை பிடிச்சி இழுத்துக்கோங்க, என்னுடைய கன்னத்தில் வேணா அடிச்சுக்கோங்க அப்படின்னதும், என்னது கன்னத்தில் அடிக்கணுமா, இங்கே பாரு உன்னை வேலையை விட்டு எப்போவோ தூக்கியாச்சு, டெஸ்கை காலி பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்பிடு அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாயிடுது. உடனே முட்டி போட்டு ஐயோ அப்படி சொல்லிடாதீங்க, ஏன்னா நான் தான் என்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கணும், நான் மட்டும் இப்போ வேலையை விட்டுட்டேன்னா அவ்வளோதான், என்னுடைய குடும்பம் ரொம்பவே கஷ்டப்படும் அப்படின்னு எமோஷனலாக பேச ஆரம்பிச்சிட்றாங்க. ஸோ அப்போ தான் நம்ம ஹீரோவுக்கு ஒன்று ஞாபகம் வருது. என்னன்னா இவன் ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது இந்த செக்யூரிட்டியை வேலையை விட்டு தூக்கியிருப்பான் இல்லையா, அதான் ஹீரோயினுடைய அப்பா, அவங்களும் இப்படி தானே கெஞ்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்க்குறான், ஐயோ நம்ம இவ்வளோ கொடூரமாக இருந்திருக்கோமோன்ற மாதிரி. உடனே நம்ம ஹீரோ ஓனருடைய பொண்ணை பார்த்து அவளை வேலையை விட்டு தூக்குனா நமக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னதும், என்னடா என்ன வளர்ற அப்படின்னும் போது, அதுவா இந்த பொண்ணை பாருங்களேன் ரொம்பவே பைத்தியக்கார பொண்ணு மாதிரி இருக்கிறா, ஸோ இவ வெளியில போய் உங்களை பற்றி தப்பு தப்பாக ஏதாவது இன்டர்நெட்ல எழுதிட்டா என்ன ஆகுறது அப்படின்னதும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஓனர் பொண்ணு சொல்ல, இல்லைங்க நான் அப்படி சொல்ல வரல, ஒருவேளை உங்களை பற்றி தப்பாக எழுதி உங்க முடியை பிடிச்சி இழுத்த விஷயம்லாம் வெளியில தெரிஞ்சிடுச்சுன்னா இவ்வளோ பெரிய கம்பெனி ஓனருடைய பொண்ணை ஒரு பொண்ணு முடியை பிடிச்சி இழுத்துட்டாளா அப்படின்னு உங்களுடைய பேர் எவ்வளோ அடிபடும், அதெல்லாம் உங்களுக்கு தேவைதானா அப்படின்ற மாதிரி நைஸாக சொல்ல. ஸோ இதை கேட்டதும் ஓனர் பொண்ணு கொஞ்சம் பயந்துட்டா, ஓ ஒருவேளை அப்படி பண்ணிடுவாளோ அப்படின்னு சாக்காகி ஹீரோயினை பார்க்க, ஹீரோயினும் இது என்னடா புதுசாக இருக்குதுன்ற மாதிரி அமைதியாகவே இருந்துக்கிறாங்க. உடனே ஓனர் பொண்ணு மனசு மாதிரி சரி சரி நான் உன்னை வேலையை விட்டு தூக்கல, ஃபர்ஸ்ட் இங்கிருந்து எந்திரிச்சு போயிரு அப்படின்னதும் ஹீரோயின் மறுபடியும் ரொம்பவே தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ தான் தூக்கி விட்றான், அமைதியாக இரு கொஞ்ச நேரம்ன்ற மாதிரி. உடனே ஹீரோவை பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் என்ன டேட் பண்ணுறீங்களா அப்படின்னு ஹீரோவை பார்த்து கேட்கும்போது, சேச்சே இந்த பொண்ணை நான் டேட் பண்ணுறதா, நான் என்ன பைத்தியக்காரனா அப்படின்னு ஹீரோ நைஸாக ஹீரோயினை கலாய்ச்சிடுறான். அதே டைம்ல ஓனருடைய பொண்ணும் இனிமேல் ஒழுங்கா இருந்துக்கோ, என்னை பற்றி எதுவும் வெளியில எழுதிடாத சரியா, இன்டர்நெட்ல போட்டுறாத, அப்படி தெரிஞ்சதுன்னா உன்னை புதைச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோ வெளியில வந்துடுறான். ஸோ உடனே ஹீரோவை பார்த்து தனியாக வாங்க நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, உடனே ஹீரோவும் சரி நம்மளை அவளை காப்பாற்றிட்டு இருக்கோமே அதுக்கு தான் thanks சொல்ல போறா போல அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ரூமுக்கு போறான். அங்கே போனா ஹீரோயின் வந்து என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்பவே thanks, அந்த 20,000 ரூபாய் எப்போ தருவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுடுறா. ஐயோ இதுக்கு தான் தனியாக கூப்பிட்டியா அப்படின்னு ஹீரோ சாக்காக, இங்கே பாருங்க எனக்கு 20,000 ரூபாய் இப்போ கொஞ்சம் தேவைப்படுது, நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் வட்டியும் முதலமா உங்களுக்கு சேர்த்து கொடுத்துருவேன் போது, உடனே ஹீரோவும் நீ தான் உன்னுடைய ஃபேமிலிக்காக ஒர்க் பண்ணுறியா, சரி நான் உனக்கு வந்து 20,000 தரேன், ஆனால் நீ அதை வந்து எனக்கு வட்டிலாம் தர வேணாம், ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் மாதம் மாதம் 1000 ரூபாயா கொடுத்துரு சரியா அப்படின்னு சொல்ல. ஸோ இந்த ஆஃபர் ஹீரோயினுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. இதை சைடில் இருந்து அந்த ஃப்ரெண்டுக்காரனும் பார்த்து ஒரு 20,000 ரூபாய்க்கு எப்படியா அப்படின்னு முழிக்கிறான். அப்படியே சீன் கட் பண்ணால் அந்த ஓனருடைய பையனை தான் காட்டுறாங்க, அதான் வில்லனை காட்டுறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா தையா தக்கான்னு குதிச்சிட்டு இருக்கிறான். என்னன்னு பார்த்தா அந்த அரசியல்வாதி லேடி என் மேல கோர்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறா, அந்த அளவுக்கு நீ விட்டுருக்கிறியா அப்படின்னு மாமாக்காரரை பிடிச்சி திட்டிட்டு இருக்க. இல்லைங்க அதை சொல்ல தான் உங்ககிட்ட வந்தேன்னும் போது, இல்லை நீ இந்த கேஸ்ல இருந்து வெளியில வந்துரு, இனிமேல் அந்த மேனேஜர் வந்து அந்த கேஸை பார்த்துப்பாரு சரியா அப்படின்னு இந்த மேனேஜரை கேஸ் எடுத்துக்க சொல்ல அவரும் பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே மாமாக்காரரு எதுக்கு என்ன இப்படி பண்றீங்க, உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அந்த என்வலப்பை ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னதும் உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாமாக்காரருடைய ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அதான் அஃபர் பொண்ணு, அந்த அஃபர் பொண்ணும் அந்த அரசியல்வாதி லேடியும் இருக்கிற மாதிரியான போட்டோஸ் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம், உன்னுடைய ஒய்ஃப் எனக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறவ கூட ஒன்று சேர்ந்து என்ன சாட்சி போடலாம்னு நினைச்சாலோ அப்படி இப்படின்ற மாதிரி திட்ட ஆரம்பிச்சிடுறான். மாமாக்காரரும் அப்படிலாம் இல்லை, என்னை கொஞ்சம் நம்புங்கன்ற மாதிரி சொல்லுவான். இல்லை உன் மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது அப்படின்ற மாதிரி வெளியில போக சொல்லிடுறான். ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம புது பொண்ணை தான் காட்டுறாங்க. அவ பார்த்தீங்கன்னா அவளுடைய ட்ரைனிங் செக்ஷன்ல இருக்கிறா. அந்த டைம்ல அந்த பாஸ் வந்து மீட் பண்றாரு. இங்க பாரு, அந்த டோடோ கம்பெனிக்கு எப்படி இவ்வளோ காசு வருது, அந்த காசை அவங்க என்ன பண்றாங்கன்றது எதுவுமே தெரியல. நீ வந்து அந்த ஆஃபீஸ்க்குள்ள போயிட்டல்ல, அங்க போய் இந்த பென்ட்ரைவை மட்டும் சொருகு, மற்ற எல்லா ஃபைலும் அது காப்பி ஆகிடும் அப்படின்ற மாதிரி கொடுத்து விட்டுறாரு. உடனே இந்த புது பொண்ணு பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாம அந்த ஆஃபீஸ்க்கு வரா. ஆஃபீஸ்க்கு வந்து உள்ள இருக்கிற ஒரு சிஸ்டம்ல வந்து சொருக, அதுவும் பார்த்தீங்கன்னா சில இது காப்பி பண்ணுது. அது போக வெளியில ஒரு நோட்டீஸ் இருக்கிறத நோட் பண்றா. ஸோ அந்த நோட்டீஸ் எதை பத்திதுன்னா, இந்த வில்லன் இருக்கான்ல, அவன் வந்து மாசாங் கெமிக்கல்ஸ் கூட ஒரு ஏதோ ஒரு டைப் பண்ணியிருப்பான். ஸோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸ். ஸோ அதை மட்டும் போட்டோ எடுத்துட்டு வந்து கால் பண்ணி பாஸ் கிட்ட இந்த மாதிரி பென்ட்ரைவ்ல நிறைய இது காப்பி பண்ண முடியல, சில இது வந்து இதால கூட ஆக்சஸ் பண்ண முடியல, ஸோ நம்ம என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ தான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ வந்து அந்த அசிஸ்டன்ட் பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கிறான். ஸோ இவங்களும் வில்லனுக்கு அவ்வளோ காசு எங்கிருந்து வருதுன்ற மாதிரி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. அப்பதான் இவங்களுக்கும் அந்த மாசாங் கெமிக்கலை பத்தி தெரிய வருது. அது போக கேன்சர்ல வர்ற அந்த கெமிக்கலை யூஸ் பண்ணி தான் நிறைய காசு வந்து இந்த வில்லனுக்கு வருதுன்றதை கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லையா. அது போக அந்த பிளாக் மணியை அவன் வந்து யாருக்கிட்ட கொடுத்து பதுக்கி வச்சிருக்கிறான், அப்படி அவன் என்ன பண்ணுவான், எப்படிலாம் செலவு பண்ணுவான் அப்படின்னு திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அந்த வில்லனை காட்டுறாங்க. அவன் என்னென்னலாம் பண்றான்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு கீழே இந்த மாதிரி செகண்ட் பிசினஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் காசை அள்ளி கொடுக்குறான். அது போக ஒரே நைட்ல கேம்பிளிங் பண்ணி கிட்டத்தட்ட 1 பில்லியன் அளவுக்கு செலவு பண்ணுவான் போல. அது போக லேடிஸ் வீக்னஸும் உண்டு போல. அதனால விதவிதமான பொண்ணுங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு நிறைய திங்ஸ் வந்து வாங்கி கொடுப்பான் போல. அதுலேயே முக்கியமா அந்த கெமிக்கல் பாதிக்கப்பட்டு கேன்சர் நோயாளிகள்லாம் வருவாங்கல்ல, அவங்கள இந்த டோடோ கம்பெனியில இருக்கிற ஒரு ஃப்ரீயா ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண கொடுத்துருப்பான் இல்லையா. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் கூட சொர்க்கம் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த இதுக்கும் இவன் தான் டொனேட் பண்ணிட்டு இருக்கிறான். எதுக்குன்னா அந்த கேன்சர் பேஷண்ட் எல்லாத்தையுமே மறைக்கிறதுக்காக. ஸோ நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் போனால் ஏதாவது ஐடியா கிடைக்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு இன்னொரு ஹாஸ்பிட்டலை காமிக்கிறாங்க. இந்த இடத்துல தானே ஒருத்தன் அடிபட்டு வந்திருப்பான் இல்லையா, அவனுக்கு வந்து மூச்சு இல்லைன்ற மாதிரி நர்ஸ் எல்லாம் சொல்லிடுறாங்க. அவ்வளோதான், அங்க இருந்த டாக்டர் வந்து பதறி போயிடுறாரு. இவன் செத்து போயிட்டான்றது வெளியில தெரிஞ்சு அவ்வளோதானே, அதனால வேகமா ஸ்கிரீன் எல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்றாரு. ஏன்னா வெளியில யாரு இருக்கிறா, அந்த அரசியல்வாதி லேடி, அதுக்கப்புறம் அந்த அஃபர் பொண்ணு, அப்படி எல்லாருமே உள்ள இருக்கிற அவனுக்கு என்னாச்சுன்ற மாதிரி பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. அதனால க்ளோஸ் பண்ணிட்டு இந்த கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க இல்லையா, அதை வச்சு கரண்ட் ஷாக் கொடுத்து பாக்குறாரு. ஆனா கடைசி வரைக்கும் உயிரே வரல. அதே டைம்ல வெளியில இருக்கிறவங்களும் ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு இவங்க க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, அப்படி உள்ள என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பார்க்கணும் அப்படின்னு தட்டிட்டே இருக்கிறாங்க.
ஆனால் உள்ள டாக்டருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே வில்லனுக்கு கால் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி அவன் மண்டையை போட்டுட்டாயா அப்படின்னதும் வில்லன் இப்போ சாக்காகிறான், என்னது மண்டையை போட்டுட்டானா, இது மட்டும் வெளியில தெரிஞ்சது அவ்வளோதான், எனக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும், அதுக்கப்புறம் நான் அந்த கெமிக்கலை யூஸ் பண்ணுறேன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ என்ன பண்ணுறேன்னா நீ அந்த டெட் பாடியை வேகமாக என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சிரு அப்படின்ற மாதிரி பதற்றத்தில் சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க. அதே டைம்ல அந்த டாக்டரும் பார்த்தீங்கன்னா உள்ள இருந்த அந்த பாடியை வந்து சைடில் இருக்கிற எமர்ஜென்சி எக்ஸிட் மூலமாக வேற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதே டைம்ல இங்கே வெளியில கதவெல்லாம் ஓப்பன் பண்ணி உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்து பார்த்தா அந்த பாடியை காணும். அதாவது இப்போ செத்து போயிருப்பான் இல்லையா, அவனுடைய ஒய்ஃபும் ஒய்ஃபோடைய தம்பிக்காரனும் பார்க்க வந்திருப்பாங்க. ஸோ எங்க என்னுடைய ஹஸ்பண்டை அவர் இப்போ எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்கும்போது டாக்டரும் வந்து அவரை நாங்கள் மத்தியானமே அந்த டோடோ ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியாச்சு, நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து வாலண்டியராக இருக்கிற அரசியல்வாதி லேடிக்கும் சரி இந்த அஃபர் பொண்ணுக்கும் ஏற்றுக்கவே முடியல. உடனே சைடில் வந்து பார்த்தா எக்ஸிட் வழி இருக்குது. உடனே அங்கே வந்து வேகமாக வெளியில் வந்து பார்த்தா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து இப்போ தான் எடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இடையில வந்து ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணுறா. ஆனால் ஆம்புலன்ஸ்காரன் நிப்பானா, மேலே ஏற்றிட்டாவது போகணுன்ற மாதிரி வேகமாக வரான். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ல எப்படியும் அஃபர் லேடி தான் கையெழுத்து காப்பாற்றுறாங்க. அதுக்கப்புறம் உடனே என்ன பிளான் போடுறாங்கன்னா, இந்த மாதிரி அந்த டோடோ ஹாஸ்பிட்டலில் மற்றவங்க போகிறதுக்கு அலோடு கிடையாது, ஆனால் அட்மிட் ஆகி இருக்கிறவங்களுடைய சொந்தக்காரங்க வந்தால் கண்டிப்பாக உள்ள விட்டு தான் ஆகணும், ஸோ நீங்கள் போய் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோடோ ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி செக்யூரிட்டிலாம் பார்த்தீங்கன்னா பலமாக செக் பண்ணி அந்த ஒய்ஃபையும் தம்பிக்காரனையும் உள்ளே அனுப்புறாங்க. உள்ளே வந்து பார்த்தா உங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு உண்மையை சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். அவங்க பயங்கர சாக்கில் இருக்கும்போது அங்கே வந்து இந்த லாயர் வராரு, அதான் மாமக்காரர் வராரு. வந்து தனியாக ஒரு ரூமில் வச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டிருக்கிறாரு. என்னன்னா நீங்க எங்களை பத்தி எந்த ஒரு கேஸும் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்கான சைன் வைக்க சொல்றாரு. என்னுடைய ஹஸ்பண்டையும் கொலை பண்ணிட்டு என்ன சைனும் பண்ண சொல்றீங்களா அப்படின்னு அவங்க கோவப்பட உடனே இவர் கண்ணை காமிச்சதும் இவனுடைய அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா பெட்டி நிறைய காசு வைக்கிறான். என்ன காசு கொடுத்து விலைக்கு வாங்கிடலான்னு பாக்குறீங்களா, நான் விட மாட்டேன் அப்படின்னும் போது, இல்லை இது ஒரு சின்ன காசு தான், இது வந்து இப்போ உங்களுக்காக, ஆனால் இதை விட பல மடங்கு அதிகமாக உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் நீங்கள் கோர்ட்டில் கேஸ் கொடுத்தா உங்களால் என்ன பண்ண முடியும், இந்த பெரிய கம்பெனி எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாது. அது போக அதுக்கு நிறைய காசு செலவாகுமே, அதுக்கு கூட உங்ககிட்ட காசு இருக்காது. அதனால நான் சொல்றதை கேளுங்க, இதை இப்படியே விட்டுருங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட காசு கிடைக்கும். அது போக நீங்கள் வந்து இதை யோசித்து முடிவு எடுத்துக்கோங்க, நான் வெளியில நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியில போயிடுறான். பாவம் அவங்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால ரொம்பவே சோகமா அந்த கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணிட்டு காசையும் வாங்கிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த மாமாக்காரரும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாகிட்டான். ஸோ இவன் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றானா அது அடுத்த சீன்ல உங்களுக்கு தெரியும். அதே டைம்ல மாமாக்காரரும் சந்தோஷமா அங்கிருந்து வெளியில கிளம்ப இந்த ஹாஸ்பிட்டல் வெளியில தானே நம்ம ஹீரோவும் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் வேவு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மாமாக்காரர் போறதை பாக்குறாங்க. அதானே பார்த்தேன், எல்லா விஷயத்துலயும் இவனுக்கும் சம்மந்தம் இருக்குமே, அதனாலதான் இவனும் வந்துட்டு போறான்ற மாதிரி கண்டுபிடிச்சிடுறாங்க. அது போக அந்த சைடு இந்த வில்லனை காமிச்சா அவன் ஆபீஸ்ல புலம்பிட்டு இருக்கிறான். அதுவும் அந்த மேனேஜர் பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறான். அந்த ஃபேமிலி என்னாச்சு, அவங்களுக்கு என்னாச்சுன்றது கூட உனக்கு தெரியலையா, அவங்க எம்எல்ஏ கேஸ் கொடுத்துட போறாங்க, அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம மாமாக்காரர் அங்கே வந்துடுறாரு. ஸோ அங்கே வந்து ஒரு என்வலப்பை காமிக்கிறாரு. அதில் பார்த்தா அந்த ஃபேமிலி கிட்ட இருந்து சைன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, கேஸ் கொடுக்க மாட்டேன்ற மாதிரி, அது வந்து இருக்குது. அவ்வளோதான், இவரே சாக்காயிடுறாரு. பரவாயில்லையே நமக்காக இப்படிலாம் பண்ணியிருக்கானேன்னு சொல்லிட்டு, தம்பி மேனேஜரு உனக்கிட்ட ஒரு வேலை கொடுத்தேன்ல அதை மறுபடியும் மாமாக்காரர்கிட்டே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரை போக சொல்லிட்டு மாமாக்காரர்கிட்ட, எனக்கு தெரியும்ப்பா நீ இதெல்லாம் சாதிச்சிருவேன்னு, இருந்தாலும் உன்னுடைய ஒய்ஃப் மட்டும் அப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னும் போது நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, என்னுடைய ஒய்ஃப் வந்து அந்த அரசியல்வாதி லேடி கூட பழகுறதே நம்மளுடைய நல்லதுக்காக தான், அவங்களுடைய அடுத்த மூவை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக. இப்போ அவள் அந்த வாலண்டியர் வேலையை விட்டும் நின்னுட்டா அப்படின்ற மாதிரி இந்த வில்லன் கிட்ட நிறையா போட்டு உடைக்கிறான். ஸோ ஆக்சுவலாக அந்த மாமாக்காரனுக்கு வில்லனை எப்படியாவது கவுத்து விட்டுறணும் தானே பிளானு. ஆனால் வில்லன் வந்து இவன் மேலேயே சந்தேகப்பட ஆரம்பிச்சதுனால மறுபடியும் இவனுடைய நம்பிக்கையை சேகரிக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி அந்த ஃபேமிலி கிட்ட இவனுடைய காசு கொடுத்து சைன் வாங்க வச்சிருந்திருப்பான். ஸோ இப்போ அந்த வில்லனுக்கு மாமாக்காரர் மேலே ஃபுல் நம்பிக்கை வந்துருச்சு இல்லையா. கட் பண்ண அந்த சைன் நம்ம மேனேஜர் ஹீரோவை கூப்பிட்டு விட்டுறாரு. ஸோ ஹீரோவும் சந்தோஷமா வரா, நமக்கு ஏதோ ஒரு புது கேஸ் கொடுக்க போறாங்க, ஸோ அதை சால்வ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உள்ள வந்து இப்போ இவங்க வந்து இந்த T9ன்ற மாதிரியான ப்ராஜெக்ட்ல தானே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அதான் அந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட கேஸ். ஸோ அதில் தான் ஏதாவது கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தா அந்த கேஸை நம்ம புது பொண்ணுக்கு கொடுத்துட்டு, இந்த மாதிரி உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குதுப்பா, அந்த ஓனர் பொண்ணு இருக்கால அவ உன்னை கூப்பிட்டு விட்டா, ஏதோ அவளுக்கு ஏதோ வேலை ஆகணுமா அப்படின்னதும், என்னது அவளுக்கு வேலை பார்க்க போகணுமா அப்படின்னு சாக்காக, போகிறதுக்கு முன்னாடியே ஒரு காஃபி வாங்கிட்டு போயிரு சரியா, அவ சொல்லி விட்டா அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் ஹீரோக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா இது இவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட்ல வந்து வேலைக்கு சேர்ந்தது அவளுக்கு வேலை பார்க்க தானா அப்படின்ட்டு அடுத்ததே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ரூமுக்கு போகிறான். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஃபைல் எல்லாத்தையுமே கீழே தூக்கி போட்டு அலப்பறை பண்ணிட்டு இருக்கிறா. ஹீரோ கையில் காஃபி கொண்டு வரதை பார்த்ததும் என்ன இது இது அப்படின்னு கேட்கும்போது, நான் வேணா காஃபின்னு எழுதிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்ல, என்ன காமெடியா, எனக்கு இன்ஸ்டன்ட் காஃபிலாம் தேவை கிடையாது, எனக்கு அது பிடிக்காது, எனக்கு ஃப்ரெஷ்ஷாக ப்ரூ காஃபி தான் வேணும் அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக போய் போட்டு எடுத்துட்டு வாப்போ அப்படின்ற மாதிரி அனுப்பிவிட ஹீரோவும் என்னைக்காவது என்கிட்ட மாட்டாமலே போவ அப்படின்னு மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டே வெளியில வரான். வெளியில வந்து பார்த்தா அந்த புது பொண்ணு நிற்கிறா. உடனே அவகிட்ட சமாளிக்கணுன்றதுக்காக, அது வேற ஒன்றும் கிடையாது, அந்த ஓனர் பொண்ணு என்கிட்ட ஒரு சீக்ரெட்டான மிஷன் கொடுத்துருக்கா, அதுக்காக தான் நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது மாடியில இருந்து ஓனர் பொண்ணு ஹீரோ பார்த்து, என்ன நீ இன்னும் போலையா, டக்குன்னு காஃபியை போட்டு எடுத்துட்டு வா, அது போக என்னுடைய ஆஃபீஸையும் க்ளீன் பண்ணும், சீக்கிரம் வா அப்படின்னு அனுப்ப ஹீரோக்கு ஒரே அவமானமா போயிடுது. அதுக்கப்புறம் லிஃப்ட்ல அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ கேட்குறான், நீ எதுக்கு T9 ப்ராஜெக்ட்ல இந்த அளவுக்கு ஈடுபாடோட இருக்கிற அப்படின்னு கேட்டுடுறான். ஸோ புது பொண்ணுக்கும் ஏதாவது சொல்லி சமாளிக்கணுன்றதுக்காக, அதுவா என்னதான் இப்போ நம்ம செலக்ட் ஆனாலுமே இந்த இடத்துல நான் தான் பெஸ்ட்டுன்றதை நான் காமிக்கணும், அதனால தான் நான் இந்த மாதிரி பண்றேன், ஏன்னா நிறைய பாயிண்ட்டும் கொடுப்பாங்க போல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோவுக்கு அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு கால் பண்றா. ஐயோ இதை எடுத்தா பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு அமைதியாக வச்சுட்டு அது ஒன்றும் இல்லை ஸ்பேம் கால் தான் அப்படின்னு சமாளிச்சுட்டேன். அந்த டைம்ல புது பொண்ணுக்கும் கால் வருது. யார்கிட்ட இருந்துன்னா அவளுடைய பாஸ் கிட்ட இருந்து தான். ஐயோ இதை எடுத்தா இவன் கண்டுபிடிச்சிருவானே அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒன்றும் இல்லை ஸ்பேம் கால் தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்றா. அதே டைம்ல இந்த அரசியல்வாதியை காமிக்கிறாங்க. அவர் என்ன பண்ணிடுறாருன்னா அவருடைய பொண்ணு இருக்கா இல்லையா, அதான் மாமாக்காரருடைய ஒய்ஃப், அவங்கள வந்து எலெக்ஷன்ல நிற்க போறாங்கன்ற மாதிரி வெளிப்படையா எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாங்க. ஸோ இதை வந்து டிவியில் பார்த்த ஓனர் வந்து என்னுடைய பேச்சை மீறி அவன் இப்படி பண்ணியிருக்கிறான் தானே, ஸோ பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கோவப்படுறாரு. ஸோ கட் பண்ணால் அந்த அரசியல்வாதியோடைய பொண்ணு, அதுக்கப்புறம் மாமாக்காரர்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் அடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பொண்ணு வேற இப்போ அரசியலுக்குள்ள வரா இல்லையா, அது போக இவங்களுடைய பிளான் படி இந்த ஒய்ஃப் வந்து அந்த அரசியல்வாதி லேடி கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆயிட்டாங்க. அது போக அந்த மாமாக்காரர் மறுபடியும் இந்த வில்லனுடைய ட்ரஸ்ட்டை வந்து வாங்கிட்டான் இல்லையா. ஸோ இப்படி நம்ம ரெண்டு இதையும் கைக்குள்ள வச்சுக்கணும், ஒன்று கை விட்டா ஒன்று கை கொடுக்கும், ஃபர்ஸ்ட் எப்படியாவது அந்த வில்லனை முடிச்சு விடணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ கட் பண்ணால் அடுத்தது ஓனருடைய ஒய்ஃபை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து இந்த வில்லனுக்காக நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன் அதுக்கப்புறம் சூன் சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டு இருக்க இதை வந்து பார்த்த ஓனருடைய பொண்ணு, அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அண்ணன் இப்போ எங்கே போக போறான் அப்படின்னு கேட்கும்போது, அதுவா நம்ம கம்பெனிக்கான ஆட் எடுக்க போறோம், ஸோ அதில் உன்னுடைய அப்பாவுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாதுல்ல, அதனால தான் உன்னுடைய அண்ணன் வந்து அந்த ஆட்ல நடிப்பான் அப்படின்னதும், ஏன் அண்ணன் நடிக்கணும், அதான் நான் நடிப்பேனே அப்படின்ற மாதிரி இப்போ அம்மா கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்றா. ஏன்னா இந்த ஓனர் பொண்ணை பொறுத்த வரைக்கும் இவளுக்கும் இந்த கம்பெனியில பங்கு வேணும், நான் இந்த கம்பெனியை எடுத்து நடத்தணும், அண்ணன் வந்து அதுக்கு தகுதியான ஆள் கிடையாதுன்ற மாதிரி நினைச்சுக்கிறா. ஸோ அதனால வாண்டடா போய் அந்த ஆட்ல வந்து இவளை ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த இடத்துக்கு வந்த வில்லன் பைப்பில் என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ, வா உன்கிட்ட தனியா பேசணுன்ற மாதிரி தனியா வந்து பேச ஆரம்பிக்கிறா. என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ, உனக்கு இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னும் போது, அதை நான் பாத்துக்கிறேன், இனிமேல் என்னுடைய போட்டோ தான் இனிமேல் வெளியில வரப்போகுது அப்படின்னு அண்ணன் கிட்டேயே பயங்கர திமிரா பேசிட்டு இருக்க இவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சரி ஓகே உன்னையும் ஒரு கண்ணு தான் வச்சுக்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்தா வெளியில நம்ம ஹீரோ நிக்கிறான். ஸோ நீ இவளுக்கு கீழே தான் இருக்கியாடா அப்படின்னும் போது, ஆமாங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா, என்னை எப்படியாவது இந்த பொண்ணுகிட்ட இருந்து காப்பாத்துங்களேன் அப்படின்னதும், சரி சரி உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன், ஆனா எனக்கு நீ ஒன்னு ஹெல்ப் பண்ணணும், என்னுடைய தங்கச்சி கூடயே இருந்து அவ என்னென்ன பண்றா ஏது பண்றான்ற எல்லாத்தையுமே நீ பார்த்து என்கிட்ட சொல்லணும் சரியா அப்படின்னதும் நம்ம ஹீரோவும் நல்லா இருக்கே இந்த டீல் அப்படின்ற மாதிரி ஓகே சொல்லிட்டான். ஸோ கட் பண்ணா அடுத்தது நம்ம டீமை காமிக்கிறாங்க. அதாவது அசிஸ்டன்ட் பொண்ணு கூட நம்ம ஹீரோ உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். அது போக இவங்க அந்த காசை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா, அதுல அவங்களுக்கு ஒரு பெரிய இது வந்து கிடைச்சிருக்கும். என்னன்னா அந்த வில்லன் வந்து அவனுக்கு கிடைக்கிற அந்த மணிலாம் இருக்கும்ல, பிளாக் மணி, அது எல்லாத்தையுமே ஒரு கேங்ஸ்டர் கிட்ட கொடுக்க வச்சு அவன் மூலமா தான் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேங்ஸ்டரை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவன் தான் அந்த கேங்ஸ்டர், இவன் தான் வில்லனுக்கு கீழே இருக்கிறான், அது போக பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இவன் கிட்ட தான் காசு கொடுத்து வச்சிருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ பிரிண்ட்டை காமிக்கிறான். இதுதான் அவனுடைய பில்டிங். இந்த பில்டிங்ல கீழ் ஃப்ளோர்ல ஒரு முக்கியமான ஆஃபீஸ் ஒன்று இருக்கும். ஆனா அந்த ஆஃபீஸ்க்குள்ள நார்மல் மனிதர்களால போக முடியாது, அங்க வேலை பார்க்குறவங்களால மட்டும்தான் போக முடியும். அது போக அதுக்கு மேல் ஃப்ளோர்ல அந்த கேங்ஸ்டருடைய ஆளுங்க இருப்பாங்க, அவங்க அவங்களுக்கான ஒர்க்கெல்லாம் பார்த்துப்பாங்க. அதுக்கும் மேல 6வது ஃப்ளோர்ல ஒரு கிளப் இருக்கும். அந்த கிளப்ல பெரிய பெரிய முக்கியமான ஆளுங்களாம் வருவாங்க, பொலிட்டிஷியன், ஆக்ட்ரஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த கிளப்புக்கு வருவாங்க. ஸோ நார்மலான மக்கள்லாம் போக முடியாது. அதுக்கும் மேலே தான் அந்த கேங்ஸ்டருடைய ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம போகணும். அவன் இல்லாத டைம் பார்த்து அவனுடைய ஆஃபீஸ்க்கு போய் பென்ட்ரைவ்ல அவனுடைய ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே காப்பி பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த ஃபண்டை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஆனால் இதில் பெரிய பிரச்சனை என்னன்னா நம்மளால் இந்த பில்டிங்குள்ளே சாதாரணமாக போக முடியாது. அப்படியா, அப்படின்னா நம்ம எப்படி போக போகிறோம் அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது இவங்க எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து பில்டிங்க்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கேருந்து நீ அந்த சைடு தாவி போகணும் ஒயர் மூலமாக அப்படின்னதும் ஹீரோ வந்து சாக்காகிறா, என்னது தாவி போகணுமா, அதெல்லாம் எப்படி போக முடியும், அதெல்லாம் முடியாது அப்படின்னும் போது இங்கே பாரு நமக்கு ஃபைல் வேணும்னா வேறு எதுவும் பண்ண முடியாது, நீ தான் ஒர்க் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அதே டைம்ல அந்த சைடு அந்த கேங்ஸ்டரை காமிக்கிறாங்க. ஸோ அவனுடைய கிளப்புக்கு வந்து புதுசாக நிறைய பொண்ணுங்க வந்திருக்காங்கன்றதுக்காக அப்படியே அவங்கள வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறான். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல நம்ம புது பொண்ணும் நிற்கிறா. ஸோ அவளும் ஏதோ ஒரு பிளான் போட்டு உள்ளே வந்துட்டா போல. ஸோ இவனுடைய ஃபைல்ஸை வந்து ஆட்டையை போடுறதுக்காக. ஸோ இந்த சைடு நம்ம கேங்கை காமிக்கிறாங்க. அவங்க பைனாக்குலரை வச்சு ஆப்போசிட்ல பார்த்துன்னு இருக்கிறாங்க. எப்போ அந்த கேங்ஸ்டர் அந்த ரூமை விட்டு போவான், எப்போ நம்ம கரெக்டாக அந்த இடத்துக்கு போகிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்க அந்த கேங்ஸ்டரும் பார்த்தீங்கன்னா எது ஏதோ பண்ணுறான். அதுக்கப்புறம் அங்கே போகிறான் இங்கே வரான், சைடில் ஏதோ சேஃப் வேற இருக்குது போல, அதையும் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த ரூமை விட்டு வெளியில போயிட்டான். ஸோ இதை பார்த்த இவங்க சீக்கிரமா அங்கே போகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த அசிஸ்டன்ட் பையன் வந்து ஒரு இதை ஷூட் பண்ண ஒரு ஒயர் போய் அந்த சைடு மாட்டிக்குது. நம்ம ஹீரோவும் எனக்கு ஹைட்டுனா பயம் இருந்தாலும் என்ன பண்றது அப்படின்னு புலம்பிக்கிட்டே தாவி அந்த சைடு போய் பொத்துன்னு விழுந்துட்டான். அசிஸ்டன்ட் பொண்ணு பார்த்துட்றா, டே எதுவும் அடிப்படல அப்படின்னதும் இப்போ வந்து கேளு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சேஃபாக வந்துட்டேன், இப்போ என்ன பண்றது, சைடில் ஒரு வெண்ட் இருக்கும் பாரு, அது வழியா அவனுடைய ஆஃபீஸ்க்கு டேரெக்டாக போயிடலான்ற மாதிரி சொல்ல, இது வேறையா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அது வழியா போக ஆரம்பிக்க அதே டைம்ல அந்த சைடு இந்த புது பொண்ணை காமிக்கிறாங்க. அவளும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி தானே வந்திருப்பா. அதாவது அவளுடைய பாஸ் தான் ஒரு சாவியை கொடுத்து இதை நீ அங்கே போய் யூஸ் பண்ணு, அந்த இடத்துல உனக்கு தேவையான கொஞ்சம் ட்ரெஸ் இருக்கும், அது போக நீ அந்த பில்டிங்குள்ள கிளப்புல வந்திருக்கிற புது பொண்ணா போய் சேர்ந்துரு, அப்படி சேர்ந்ததுமே உள்ள போய் அந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றி உன்னுடைய வேலையை முடிச்சிரு அப்படின்னு அனுப்பி வச்சிருப்பான். அதே மாதிரி நம்ம புது பொண்ணும் பார்த்தீங்கன்னா யாரும் இல்லாத டைம் பார்த்து அவ ஒரு சாவியை வந்து டூப்ளிகேட்டா வச்சிருப்பான் இல்லையா, அதை போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த செக்யூரிட்டி கார்டெலாம் போடுற மாதிரியான ட்ரெஸ் இருக்குது. அதை எடுத்து போட்டுக்கிட்டு வேகமாக அவளுடைய வேலையை ஸ்டார்ட் பண்றா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ கரெக்டா அந்த கேங்ஸ்டருடைய இடத்துக்கே வந்து இறங்கிடுறான். உள்ள வந்து நல்ல வேலை அந்த கேங்ஸ்டர் இல்லை. ஸோ வேகமாக அவனுடைய லேப்டாப் எடுத்து ஒரு பென் டிரைவர் சொருக அது வந்து லேப்டாப்பையே ஹேக் பண்ணி உள்ள உள்ள ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டு இருக்க சைடில் வர ஏதோ ஒரு சேஃபை வந்து அவன் பார்த்துட்டே வந்திருப்பான் இல்லையா கேங்ஸ்டர். ஸோ அந்த சேஃப் எங்கே இருக்குது, லாக்கர் எங்கே இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறான். ஆனால் எங்கேயுமே காணும். ஸோ காதில் மாட்டியிருக்கிற ப்ளூடூத் ஹெட்செட் மூலமாக அசிஸ்டன்ட் பொண்ணுக்கிட்ட அது எங்கே இருக்குன்னு தெரியலன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நல்லா தேடி பாரு அங்கே தான் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க யாரோ வர்ற மாதிரியான சவுண்டு கேட்குது. யாருன்னு பார்த்தா அந்த கேங்ஸ்டர் தான். ஸோ வெளியில போனவன் இப்போ உள்ள வந்துட்டு இருக்கிறான். அவ்வளோதான், ஹீரோவுக்கு அள்ளு விட்டுரும். அசிஸ்டன்ட் பொண்ணும் பதறிக்கிட்டே சீக்கிரமா அங்கிருந்து தப்பிச்சிரு அப்படின்னும் போது ஹீரோ வந்து லேப்டாப்பை பார்க்குறான். பார்த்தா 78% தான் ஏறி இருக்கும், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கும். உடனே வேகமாக போய் கதவை லாக் பண்ணிட்டு உள்ள உட்காந்துக்கிறான். ஸோ அந்த கேங்ஸ்டரும் கதவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்னது இது, நான் இதை லாக் பண்ணவே இல்லையே, கதவு கதவு ஸ்டக் ஆயிடுச்சா அப்படின்னு திறந்து திறந்து பார்க்குறான். திறக்க முடியல. வேணா நம்ம உடச்சிடலாமா அப்படின்னும் போது அட பைத்தியக்காரா, ஸ்பேர் கீ கீழே தான் இருக்கும், எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க அவனும் எடுக்க போயிடுறான். இங்க நம்ம ஹீரோவுக்கு வந்து பதற்றம் அதிகமாகுது. இன்னும் கொஞ்சம் செகண்ட்ல முடிஞ்சிடும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவன் சாவி எடுத்துட்டு வந்துடுறான். கரெக்டாக இங்க டைமும் முடிஞ்சிருது. பார்க்குற நமக்கே பதற்றமா இருக்கும், ஐயோ ஹீரோ மாட்டிக்க போறானான்ற மாதிரி. அதே மாதிரி ஹீரோ பார்த்தீங்கன்னா பென் டிரைவை உருவி விட்டு லேப்டாப்பை திருப்பி வச்சுட்டு சைடில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை எடுத்து இந்த சுவிட்ச் பாக்ஸ்லேயே ஊற்றி விட்டுறான். இதனால ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அப்படியே அந்த இடம் இருட்டாகிடுது. இந்த டைம் பார்த்து கேங்ஸ்டரும் கதவை திறந்துடுறான். என்னது இது இருட்டா இருக்குது மெயின்டெனன்ஸ்க்கு மட்டும் அவ்வளோ காசு வாங்குறானுங்க அப்படின்னு திட்டிக்கிட்டே உள்ளே வந்து பார்த்தா மேலே வெண்ட் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். ஓஹோ அப்படின்னா எவனோ வந்து வேலையை காமிச்சிருக்கிறான். கண்ணா யார் உள்ளே வந்திருக்கிறது, வசமாக மாட்டிக்கிட்டீங்க அவ்வளோதான், உன்னை நான் துண்டு துண்டாக வெட்டி கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு சைடில் வந்து எட்டி பார்த்தா நம்ம ஹீரோ உட்காந்துருப்பான். டக்குன்னு ஹீரோ மூஞ்சிலேயே குத்திட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுறான். ஸோ எல்லாருமே பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஹீரோ வந்து நல்லாவே ஃபைட் பண்ணுறான். நிறைய குங்ஃபு கிளாஸ்க்குலாம் போயிருப்பான் போல. ஸோ அங்கே வந்து எல்லாத்தையுமே எப்படியோ ட்ரிக்கை யூஸ் பண்ணிட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது அவனுடைய காதில் மாட்டியிருந்தா அந்த ஹெட்செட் மட்டும் கீழே விழுந்துருது. இருந்தாலும் நம்ம ஹீரோ அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடுறான். ஸோ அடியாட்கள் எல்லாருமே துரத்தி வந்துட்டு இருக்க இங்க இந்த கேங்ஸ்டரும் எல்லாத்துக்கும் கால் பண்ணி ஒருத்தன் உள்ள வந்துட்டான் புடிங்கடா அவனை அப்படின்ற மாதிரி சொல்ல ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹீரோவை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ண அந்த சைடு புது பொண்ணை காமிக்கிறாங்க. அவளும் பார்க்கறா யாரோ ஒருத்தன் உள்ள வந்துட்டான் போல, யாரையோ துரத்திட்டு போயிட்டு இருக்காங்கன்ற மாதிரி பார்த்துட்டு இவன் அந்த கேங்ஸ்டர் ரூமுக்கு வந்து பார்க்கறா. உள்ள திங்ஸ் எல்லாம் உடஞ்சு கிடக்கும் இல்லையா, அது போக ஹீரோடைய அந்த ப்ளூடூத் இயர்ஃபோன் வந்து கீழே கிடக்கும்ல, அதுல அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து கத்திட்டே இருக்கிறா, ஹீரோ உனக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி. இவளும் அதை எடுத்து காதுல வைக்கும்போது கரெக்டா ஹீரோடைய பேரை கேட்டுறா. அப்படின்னா இங்க வந்தது ஹீரோவா அப்படின்னு சாக்காக அதே டைம்ல ஹீரோவை பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் சுத்து போட்டாங்க. அந்த கேங்ஸ்டரும் அந்த இடத்துக்கு வந்துடுறான். எவ்வளோ தைரியம் இருந்தா என்னுடைய இடத்துக்கே வந்து என்னையே அடிச்சுட்டு இங்கிருந்து தப்பிச்சு போயிடலான்னு பாத்தியா, நீ என்னையோட செத்தட மகனே அப்படின்னு பக்கத்துல வரவும் நம்ம ஹீரோ அவங்களை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறான். இருந்தாலும் கடைசியில நம்ம ஹீரோ பிடிச்சி வயிற்றுல எதையோ வச்சு குத்திடுறானுங்க. இந்த டைம்ல தான் நம்ம புது பொண்ணுடைய என்ட்ரி. ஹீரோவை காப்பாற்றணுன்றதுக்காக அந்த இடத்துக்கு வந்து பறந்து பறந்து சண்டையை போட்டு எப்படியோ நம்ம ஹீரோவை காப்பாத்தி பக்கத்துல உள்ள லிஃப்ட்ல வந்து ஏறிட்டா. கரெக்டா கேங்ஸ்டரும் வர்றதுக்குள்ள அது வந்து க்ளோஸ் ஆயிடுது. உடனே உள்ள இருக்கிற சிசிடிவி கேமராலாம் உடைச்சிட ஹீரோ வந்து அவனுடைய மாஸ்கை கலட்டிட்டு யார் நீ, எதுக்கு என்ன காப்பாத்தின அப்படின்னும் போது இந்த புது பொண்ணு மாஸ்க்கை போட்டுட்டு அப்படியே அமைதியாவே நிக்க டக்குன்னு மாஸ்கை கலட்டினா உள்ள புது பொண்ணை பார்த்து நம்ம ஹீரோ சாக்காக அவ்வளோதான். இதோட இந்த பார்ட்டை வந்து முடிக்கிறாங்க. ஸோ போக போக இன்ட்ரெஸ்டிங்காக போகுதா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னுமே இந்த சீரிஸ் வந்து போக போக இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவை நம்ம சீக்கிரம் பார்த்துடலாம். ஸோ சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.